அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் எப்படி இருக்க வேண்டும், அதனுடைய பலன்கள் என்ன என்பதை பற்றியும், கஷ்டங்கள் தீர முருக வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், இந்த பரிகாரத்தை செஞ்சால் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும், அது எந்த மாதிரியான பரிகாரம் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை என்றாலே முருகப்பெருமானுக்கு உரிய நாள் என்றும் சொல்லலாம். அதனால் செவ்வாய்க்கிழமைகளில் முருக வழிபாடு செய்வதும் அவருக்கு விரதம் இருப்பதற்கும் மிகச்சிறந்த நாளாகவும் செவ்வாய்க்கிழமை நாள் சொல்லப்படுகிறது. முருகா என்றால் அனைத்து விதமான துன்பங்களும் பறந்துவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட முருக பெருமானை நினைத்து செவ்வாய்க்கிழமை நாளில் விரதம் இருந்தால் அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் அமைதி, மன நிம்மதி அனைத்தும் தேடி வரும் என்றும் சொல்லப்படுகிறது. ஒருவருடைய செல்வ நிலை அதிகரிக்க காரணமானவர் அங்காரகன் என்னும் செவ்வாய் பகவான் ஆவார். அந்த செவ்வாய் பகவானுக்கு உரியவர்தாம் தமிழ் கடவுளான முருகப்பெருமான் மற்றும் சக்தி தேவி ஆவார்கள். செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமான் மற்றும் சக்தி தேவி அம்பிகைக்கு உகந்த நாளாகவும் சொல்லப்படுகிறது. கிழமை நாளில் முருகப்பெருமானுக்கு விரதத்தை தொடங்கும் பொழுது காலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகப்பெருமானுக்கு பிடித்த நிற ஆடையை அணிந்து முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். அதே போல சிவப்பு நிற நெய்வேத்தியம் கனிகளை வைத்து தீபாராதனை செய்து வழிபடுவதால் நம்ம வாழ்வில் இருக்கும் தங்கு தடைகள் அனைத்தும் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்றும் சொல்லலாம். இந்த செவ்வாய்க்கிழமை விரதத்தை கடைபிடிப்பதன் மூலமாக எதிர்பாராத அளவுக்கு புகழும் சக்தியும் நல்ல மங்கள நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பிருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல உள்ளத்தில் நம்பிக்கை அதிகரிக்கும் என்றும் சொல்லலாம். முருகனின் வேலை வணங்குவதே என் வேலை என வீட்டில் வேல் வைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். அதே போல வீட்டில் பூஜை அறையில் வேல் வைத்து இரண்டு பக்கமும் இரண்டு விளக்குகளில் ஒவ்வொன்றிலும் மூன்று மூன்று திரிகள் என ஆறு தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வருவதால் நம்முடைய சீரும் சிறப்பும் வந்து சேரும் என்றும் சொல்லலாம். போல நம்ம செவ்வாய்க்கிழமை நாளில் விரதத்தை தொடங்கும் பொழுது வள்ளி மற்றும் தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்தை வைத்து வணங்குவது ரொம்பவே நல்லதாகும். அதே போல விரதத்தை தொடங்கும் பொழுது முருகனின் அண்ணனும் தமிழ் முதல் கடவுளுமான விநாயக பெருமானை வணங்கிவிட்டு விரதத்தை தொடங்குவது ரொம்பவே நல்லது. கார்த்திகேயன் அன்னதான பிரபு என்பதால் இந்த விரதம் தொடங்கும் பொழுது உங்களால் முடிந்த அளவு அன்னதானம் செய்துவிட்டு இந்த விரதத்தை தொடங்குவதன் மூலம் சிறப்பான பலன்கள் கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.
அதேபோல முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரமும் விசாக நட்சத்திரமும் இருக்கிறது. நட்சத்திரம் அல்லது விசாக நட்சத்திரம் அமைந்த செவ்வாய்க்கிழமை விரதத்திற்கு அதிகப்படியான பலன்கள் இருக்கிறது என்றும் சொல்லலாம். நட்சத்திரங்களில் கார்த்திகை விசாகம் முருகனுக்கு சிறப்பானது போல சஷ்டி திதி மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. சஷ்டி திதியில் விரதம் இருப்பதால் அகமமைப்பில் குழந்தை வரும் என்பது முன்னோர்களின் அருள்வாக்கு என்று சொல்லலாம். அதே போல முருகனை நினைத்து சஷ்டியில் விரதம் இருப்பது ரொம்பவே நல்லதாகும். அதுவும் செவ்வாய்க்கிழமையில் அமைந்தால் அதற்கு அதிகப்படியான பலன்கள் இருக்கிறது என்றும் சொல்லலாம். போல முருகப்பெருமானுக்கு உரிய விரத நாட்களில் கந்த சஷ்டி கவசம் உள்ளிட்டவைகளை பாராயணம் செல்வது மிகவும் புண்ணியமானதாகவும் சொல்லப்படுகிறது. அன்னதான பிரியர் முருகப்பெருமான் என்பதால் செவ்வாய்க்கிழமை நாளில் அன்னதானம் வழங்கினால் முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல செவ்வாய்க்கிழமை அன்று ஒரு பொழுது முழுவதும் விரதம் இருந்து வந்தால் ஒன்பது வாரத்திற்கு உங்களுக்கு நல்லது நடக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் வியாபாரம் செய்பவர்கள் கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை வழிபாட்டை செய்து வந்தால் வியாபாரம் பெரிய அளவில் விருத்தியாகும் என்றும் சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் நல்ல தைரியத்தை கொடுத்து நாம் எடுத்து வைக்கும் எல்லா வியாபாரமும் வெற்றியை தரும் என்றும் சொல்லப்படுகிறது. அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் முருகன் கோவில் மட்டும்தான் கடலோர பகுதியில் அமைந்திருப்பதாகவும் சொல்லலாம். மற்ற படை வீடுகள் அனைத்தும் மலை மேல் அமைந்திருக்கிறது. குன்றில்லா முருகன் கோவில் அதிசக்தி வாய்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு முறை திருச்செந்தூர் சென்று வந்தாலே துன்பம் எல்லாம் நீங்கிவிடும் என்றும் சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நாளும் பதினோரு ரூபாயை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் முடிந்து வைத்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகலாம் அப்படின்னாவே சின்ன சின்ன தடங்கல்களும் பிரச்சனைகளும் வரும் வரும் என்றும் சொல்லலாம். கோவிலுக்கு சென்றாலும் அங்கு பிரச்சனைகள் வரும். போகின்ற வழியிலோ அல்லது வருகின்ற வழியிலோ சண்டைகளும் சச்சரவுகளும் நிம்மதி இல்லாமல் வீட்டிற்கு வரக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். இப்படி கோவிலுக்கு சென்றாலே பிரச்சனைகள் வருகிறது என்றால் உங்களை பிடித்த பீடை, தரித்திரம், கர்மா அனைத்தும் உங்களை விட்டு நீங்க போகிறது என்று அர்த்தமாகுமாம். எனவே இதை நினைத்து கவலைப்பட தேவையில்லை. கெட்ட கர்மாக்கள் நீங்குவதற்காகவே கோவிலுக்கு போகும்போது இது போல கெட்டதெல்லாம் நடக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல கோவிலுக்கு எப்பொழுது உங்களால் செல்ல முடிகிறதோ அதுவரை நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நாளும் பதினோரு ரூபாயை முடிந்து வைத்து முருகனிடம் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும் என்றும் சொல்லலாம். அறுபடை வீடுகளில் ஒரு படை வீட்டிற்கு நீங்கள் செல்லும் பொழுது காணிக்கையை எடுத்து செல்ல வேண்டும். அங்குள்ள உண்டியலில் போட்டு விடுவது ரொம்பவே நல்லதாகும். அதே போல மலை கோவில்களில் அமைந்துள்ள அறுபடை வீடுகளை காட்டிலும் அதிசக்தி வாய்ந்தது கடலோர பகுதியில் அமைந்துள்ள இந்த திருச்செந்தூர் முருகன் தலம் என்றும் சொல்லலாம்.
இந்த திருச்செந்தூர் முருகனை நினைத்து மனதார வழிபடுபவர்களுக்கு கெட்டது நடக்கும் போதெல்லாம் இது போன்ற அறிகுறிகள் தெரியும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஆபத்து வரும்பொழுதாக இருந்தாலும் சரி, அல்லது நமக்கு பிரச்சனைகள் தலைக்கு மேல் தலைவிரித்து ஆடும் பொழுது சேவல், மயில், முருகன் படம் அல்லது யாமிருக்க பயமேன் என்ற வாசகம், முருகனுடைய வேல், காவடி இவற்றில் ஏதாவது ஒன்று நான் கண்முன்னே வந்து கொண்டிருக்கிறேன், நான் இருக்கிறேன், பயப்படாதே என்பதை உணர்த்துகிறது என்றும் சொல்லலாம். நமக்கு தெரியும் பொழுது முருகப்பெருமான் நமக்கு துணையாக இருக்கிறார், நம்முடன் வந்து கொண்டிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த அறிகுறிகள் யாருக்காவது நடந்திருந்தால் முருகப்பெருமானுடைய பரிபூரணமான அருள் இருப்பதாக அர்த்தமாகுமாம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் மனதார பிரார்த்தனை செய்து பதினோரு ரூபாய் நாணயத்தை வைப்பவர்களுக்கு எப்பொழுதுமே கலியுக கண்கண்ட கடவுளான முருகப்பெருமான் துணையிருப்பார் என்றும் சொல்லலாம். அதே போல உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாயினும் நொடியில் தீர்ந்துவிடும். உங்களுக்கு நல்ல வழியை காட்டுவார் முருகப்பெருமான் என்றும் சொல்லலாம். முருகப்பெருமானை வழிபடுவதால் மனதில் அமைதியும் வாழ்க்கையில் தெளிவும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. தீய எண்ணங்கள், தடைகள் அனைத்தும் நீங்க முருகப்பெருமான் அருள் புரிவார் என்றும் சொல்லலாம். குறிப்பாக செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் அந்த தோஷத்தின் தீய விளைவுகளிலிருந்து விடுபட செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். முருகப்பெருமானை வணங்குவதற்கு திதி, சஷ்டி, விசாகம், கிருத்திகை, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்கள் முருகப்பெருமானை வணங்க உகந்த நாட்களாகவும் சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு பிடித்த பூக்கள் செந்தாமரை, வெண்தாமரை, அலரி, துளசி, நெய்தல், வில்வம், சங்கு புஷ்பம், ஓரிலை தாமரை, அல்லி, மல்லிகை, சாதி முல்லை, மறிக்கொழுந்து, வெற்றிவேர், நவமல்லி, நந்தியாவேட்டை, மந்தாரை, செண்பகம், முல்லை, இளம்பூ, வெண்காந்தல், பாடாமலர், கொன்றை மலர் மற்றும் புன்னாக்கம் போன்றவை முருகப்பெருமானுக்கு பிடித்த பூக்கள் என்றும் சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு உகந்த பொருள்களாக சொல்லப்படுவது பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய வளையல். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் முருகப்பெருமானை நினைத்து பச்சை நிற வளையல் வாங்கி வைத்து வழிபாடு செய்ய அவர்கள் வீட்டில் கூடிய விரைவில் குழந்தை பிறக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. பெருமானை வழிபட அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான பிரம்ம முகூர்த்தமாகிய பொழுதிலேயே எழுந்து நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி தீபத்தின் முன் அமர்ந்து ஓம் முருகா என்று அல்லது சரவண பவா என்றோ அல்லது ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி என்றோ ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ என்றோ முருகப்பெருமானின் நாமங்களை சொல்வது ரொம்பவே நல்லதாகும். முருகப்பெருமானுக்கு உகந்த பிரசாதம் தேன், தினைமாவு என்று சொல்லலாம். முருகப்பெருமானை வணங்கும் பொழுது மனதால் அவரை நினைத்து தினமும் தவம் இருக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. மட்டுமில்லாமல் கடம்ப மரத்தின் மலர்களையும் இலைகளையும் மாலையாக தொடுத்து முருகப்பெருமானுக்கு சாத்துவது விசேஷமானதாகும். மேலும் கடம்ப மரத்துக்கும் முருகப்பெருமானுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்பதை சங்ககால பாடல்கள் உணர்த்துகின்றன.
கிழமையில் செவ்வாய், நட்சத்திரத்தில் கார்த்திகை, திதியில் சஷ்டி இவை முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களாகவும் சொல்லப்படுகிறது. இவற்றை தவிர தமிழ் மாதங்களில் வைகாசியில் விசாகம், ஐப்பசியில் சஷ்டி, கார்த்திகையில் கார்த்திகை, தையில் தை பூசம் போல மாசியில் மகம், பங்குனியில் உத்திரம் போன்ற நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் முருகப்பெருமானை தரிசனம் செய்கிறார்கள் என்றும் சொல்லலாம். பெருமானுக்கு உகந்த மலர்களாக கடம்பு, வெட்சி, குரா ஆகியவை முதன்மையாக சொல்லப்படுகின்றன. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.